அப்போ இந்த இடத்துல அது வரும்போது அவர் சொல்கிறார், இது பைபிளில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தொட ஆதியாகமம் தொடக்க நூலில் அதில் வருது, காயின் தன் சகோதரன் ஆபேலிடம் நாம் வயல்வெளிக்கு போவோம் என்றான். அவர்கள் வெளியில் இருந்தபோது காயின் தன் சகோதரன் ஆபேலின் மீது பாய்ந்து அவனை கொன்றான். வா தோட்டத்துக்கு போகலாம், நல்லா விளைஞ்சிருக்கு அதை பார்க்கலாம் அப்படிங்கிற ஏதோ ஒன்று காமிச்சு எதுக்கோன்னு கூப்பிட்டு போகிறான். அதை குளிக்க கூப்பிட்டு போகிறான், ஏதோ ஒன்று கூப்பிட்டு போகிறான். கூப்பிட்டு போயிட்டு திடீர்னு அவன் மேலே பாஞ்சு வந்து என்ன பண்ணுறான், கொலை பண்ணிடுறான். ஆண்டவர் காயினிடம் உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார். அப்போ அந்த வானத்திலிருந்து திரைக்கு அப்பாலிருந்து அல்லாஹ் பேசுவது வழக்கமாக இருந்திருக்கு. அது வந்து பனி இஸ்ராயல்கள் வரைக்குமே அது தொடர்ந்துருக்கு. அப்போ கேட்குறான் அல்லாஹ் எங்கே அப்படின்னு கேட்டால், அதற்கு அவர் அவன் எனக்கு தெரியாது, நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியா, நக்கல் வருங்க, நான் என்ன அவனுக்கு ப்ரொடெக்ட், நானும் அவனுக்கு வாட்ச்மேனா அப்படின்னு கேட்குறான். அதற்கு ஆண்டவர் நீ என்ன செய்து விட்டாய், உன் சகோதரனின் இரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன் கைகள் சிந்திய உன் சகோதரனின் இரத்தத்தை தன் வாய் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருக்கிறாய். அந்த மண்ணில் நீ ரத்தம் சிந்தினல, அதனால் நீ சபிக்கப்பட்ட. ம நீ மண்ணில் பயிரிடும்போது அது இனிமேல் உனக்கு பலன் தராது. இனிமேல் நீ பயிர் பண்ணுவ, முளைக்காது முளைக்காது. மண்ணுலகில் நீ நாடோடியாக அலைந்து திரிவாய், உனக்கு சோறு இல்லாமல் நீ அலைஞ்சு திரிவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் வந்து நிறைய அவங்க முயற்சிகள் எடுத்தாங்க. ஒரு ஒரு சினாரியில் பார்த்தீங்கன்னா அந்த கல் தலையில் போட பார்த்தாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து உட்காந்து மஷ்வரா பண்ணலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர்கள் கூப்பிட்டு வந்தாங்க. மேலே ஒரு அம்மிக்கல் வச்சுட்டு ஒருத்தன் ரெடியாக இருந்தான். அது வந்து அல்லாஹ் வந்து அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக தகவல் கிடச்சோன்னு அவங்க வெளியே போகிறாங்க. அதே மாதிரி சாப்பாட்டில் விஷம் வச்சு, அந்த ஆட்டு இறைச்சியில் விஷம் வச்சு அதுவும் வந்து கொடுத்தாங்க. அப்போ இந்த முயற்சிகள்லாம் நடக்கும். ஆனால் ரசூல்லா எந்த முயற்சியும் இவங்களை அழிக்கிறதுக்கு எடுக்கவே இல்லை. அவங்கள என்ன பண்ணாங்க, மன்னிச்சுட்டே இருந்தாங்க. பத்ரில் துரோகம் மன்னிச்சாங்க, உஹதில் துரோகம் மன்னிச்சாங்க. எண்டு கிளைமாக்ஸ் எங்கே வந்தாங்கன்னா இங்கே அகல் போரில் வந்து இவங்க அந்த வேலையை காட்டும்போது அப்போ தான் அவங்களுக்கு வந்து இது பண்ணாங்க. என்னுடைய பாவத்தையும், Quran இது, என்னுடைய பாவத்தையும் உன்னுடைய பாவத்தையும் நீயே சேகரித்து கொண்டு நீ நரகவாசி ஆகிவிடுவதை நான் விரும்புகின்றேன். இதுதான் அக்கிரமக்காரர்கள் புரிந்த கொடுமைக்கு சரியான கூலியாகும். இறுதியில் தன்னுடைய சகோதரரை கொலை செய்யும்படி அவனுடைய மனம் அவனை தூண்டியது. அதனால் அவன் அவரை கொலை செய்து பேரிழப்பிற்கு ஆளாகிவிட்டான். அப்போது இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்க, இதே தான் பனி இஸ்ராயல்களுக்கும். ஒரு பக்கம் அல்லாஹ்வுடைய உத்தரவுகள், இரையச்சம், தக்வா, இன்னொரு பக்கம் பொறாமை, மனோ இச்சை, கோபம், இந்த உணர்வுகள். அப்போ இந்த ரெண்டு உணர்வுகளில் எந்த உணர்வு வந்து மேலோங்க வச்சாங்க? இந்த உணர்வு வந்து டாமினேட் பண்ண வச்சாங்க. அதனால் அவரை கொலை செய்து, அதாவது அவனுடைய மனம் அவனை தூண்டியது, அதனால் அவன் அவரை கொலை செய்து பேரிழப்பிற்கு ஆளானான். அப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு சோதனை. நம்முடைய நஃப்ஸு வந்து இறுதியில் வந்து அவன் அவன் ஜெயிச்சதுனால என்ன நடந்துச்சு, நஃப்ஸு ஜெயிச்சதுனால எவ்வளோ பெரிய பேரிழப்பு. இன்றைக்கும் வந்து யூதர்களில் வந்து பார்த்தீங்கன்னா இது அவங்களுக்கு கிளியராக தெரியும்.
ஜெருசலமில் என்ன நடக்கும், அவங்களுக்கு என்ன இது என்ன பிரச்சனை, அசல் பிரச்சனை என்ன, எல்லாம் அவங்களுக்கு கிளியராக தெரியும். இருந்தாலும் எப்படியாவது அல்லாஹ் அவங்க நினைக்கிறது என்ன அப்படின்னா, ஜெருசலத்தை கைப்பற்றி அங்கே முழுமையான நிர்வாகத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் ஒரு சுத்திகரிப்பு செஞ்சுட்டா எல்லா பாவமும் என்ன ஆயிரும், கழுவப்பட்டுரும், இந்த குழந்தைகளுடைய பாவம் எதுவுமே எங்கள் மேலே வராது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. பிறகு அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பினான். அது பூமியை தோண்டிற்று. அவனுடைய சகோதரனின் சடலத்தை எப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்பதை அவனுக்கு காண்பிப்பதற்காக. இதனை கண்ணுற்ற அவன், அந்தோ என் துயரமே, இந்த காகத்தை போன்று கூட நான் இல்லையே, அவ்வாறு இருந்திருந்தால் என்னுடைய சகோதரருடைய சடலத்தை அடக்கம் செய்வதற்கா செய்வதற்கான முறை எனக்கு புலப்பட்டிருக்குமே என புலம்பினான். பின்னர் தான் செய்தது குறித்து அவன் பெரிதும் வருந்தினான். அதுக்கப்புறம் அவன் கடைசியாக அவன் என்ன பண்ணுறான், அந்த கா உடலை கூட மறைக்க முடியல, இப்படி வெளிப்படையாக அல்லாட்ட மாட்டிக்கிட்டேன், அல்லா ஓப்பனாக கிடக்குது, என்னத்தை போய் அல்லாட்ட போய் நம்ம சொல்ல முடியுது அப்படிங்கிற அந்த விஷயம் அவனுக்கு புரியுது. இந்த காக்காவுக்கு இருக்கிற இந்த சென்ஸ் கூட நமக்கு இல்லை. அப்போ தன்னுடைய அறிவுடைய அந்த இதை வந்து அவன் புரிஞ்சுக்கிறான், இவ்வளோதான் நம்முடைய லிமிட்டு, நம்ம என்னவோ ரொம்ப அறிவாளின்னு நினச்சிக்கிறோம், ஆனால் ஒரு காக்கா அளவு கூட நம்ம அறிவு இல்லை அப்படின்னு முடிஞ்சு அவன் என்ன பண்ணுறான், கடைசியாக தான் செஞ்சதை நினச்சும் அவன் வருத்தப்படுறான். இந்த கொலை செஞ்சதும் நான் செஞ்சிருக்கக்கூடாது, நான் ஒரு முட்டாள், எப்படி த கடைசியில் தான் செய்தது குறித்து அவன் பெரிதும் வருந்தினான். இதன் காரணமாகவே இஸ்ராயலின் வழித்தோன்றல்களுக்கு நாம் கட்டளை பிறப்பித்தோம். இதனாலவே நான் பனி இஸ்ராயலுக்கு ஸ்பெஷலாக அட்வைஸ் பண்ணியிருக்கேன், என் பொறாமையினால் யாரையும் நீங்கள் கொலை பண்ணக்கூடாது, கொலையே நீங்கள் பண்ணக்கூடாது சொல்கிறேன். எவன் ஒருவன் ஒரு மனிதனை கொலை செய்ததற்கு பகரமாக அன்றி அல்லது பூமியில் குழப்பத்தை பரப்பிய காரணத்திற்காக அன்றி வேறு காரணத்திற்காக மற்றவனை கொலை செய்கிறானோ அவன் மனிதர்கள் எல்லோரையும் கொலை செய்தவன் போலாவான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், கொலை செய்யலாம், ஒரு மனிதனுடைய உயிரை எடுக்கலாம், அதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கணும். எவன் ஒருவன் ஒரு மனிதனை கொலை செய்ததற்கு பகரமாக, அதாவது ஒரு மர்டர் அவன் பண்ணியிருக்கணும், அதுக்கு பதிலாக அவனை கொலை பண்ணலாம், அல்லது பூமியில் குழப்பத்தை பரப்பிய காரணத்திற்காக, ஃபசாது ஏற்படுத்தினது காரணத்திற்காக, அல்லது வேறு காரணத்திற்காக மற்றவனை கொலை செய்கின்றானோ அவன் மனிதர்கள் எல்லோரையும் கொலை செய்தவன் போலாவான். அப்போது ஒரு கொலை நீ செஞ்சாலும் அது வந்து என்ன ஆயிரும், ஒட்டுமொத்த மனித குலத்தையே இது வந்து கொலை செஞ்சதுக்கு சமம். மேலும் எவன் ஒருவன் பிரிதொருவனுக்கு வாழ்வு அளிக்கிறானோ அவன் எல்லா மனிதர்களுக்கும் வாழ்வு அளித்தவன் போலாவான். ஆனால் அவர்களின் நிலை என்னவெனில், நம்முடைய தூதர்கள் தொடர்ச்சியாக அவர்களிடம் தெள்ளத் தெளிவான கட்டளைகள் கொண்டு வந்த பின்னரும் அவர்களில் பெரும்பாலோர் பூமியில் வரம்பு மீறிய செயல்கள் புரிபவர்களாகவே இருக்கின்றனர்.